அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலகம் சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல் தான் அது வாழ்க மணமக்கள். திருமண வீட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக இது இருக்குது. எல் சுந்தரம்ன்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் முத்துக்குமரன் ப்ரெஸ்ஸில் வெளியிடப்பட்டது சென்னையிலேருந்து. இந்த நூலை வந்து என்னென்னா ஒரு திருமண அன்பளிப்புலேருந்து நான் எடுத்து படித்தேன். மூர்த்தின்னு ஒருத்தன் மெட்ராஸில் வந்து ஒரு அம்மா அப்பாவோட அண்ணன் அண்ணன் தம்பி அம்மா அண்ணன் தம்பியோட இருக்கான். அப்போ அண்ணன் அண்ணி அம்மாவோட இருக்கான். அப்போ அவங்க அத்தை வீட்டிலேருந்து ஒரு அழைப்பு வருது. அப்போ அவங்க போக சொல்கிறாங்க. அத்தை வீட்டுக்கு போகக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அத்தை வந்து சரியில்லை, வாழ்க்கை மன வாழ்க்கை அவங்க தப்பாக அமைச்சுக்கிட்டாங்கன்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேயே இதெல்லாம் வருது. அப்போ வந்து இந்த மாதிரி அத்தை வீட்டுக்கு இப்போ வேறு யாராவது போய் தான் வரணும், அவங்க ரொம்ப பர்வதரத்தினி அம்மான்னு சொல்லி அவங்க பேர், அவங்க உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னோன்னே இவன் அத்தை வீட்டுக்கு இவனா போகிறான் ஆஃபீஸ்லேருந்து லீவ் லீவ் எடுத்துக்கிட்டு. அங்கே போனால் அத்தை மகள் விஜயாவை பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சி போயிடுது. சின்ன வயசுலேயே ரெண்டு பேரும் விளையாடுவாங்க. அதனால ரொம்ப சந்தோஷமாக அவளோட இது பண்ணிகிட்டு இருப்பான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் உரையாடல், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது, இப்போ க இப்போ மீட் பண்ணது எல்லாத்தையும் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது ஒரு எழுத்து நடையில் ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருக்காரு சுந்தரம்ன்றவர், சுந்தரம்ன்ற எழுத்தாளர் சுந்தரம். அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து இந்த மாதிரி நிறையா ஒரு வர்ணனைகள் அது இதுன்ட்டு. அப்போ உறவினர்கள் வந்து ஏன் இவங்களை புறந்தள்ளுறாங்க அப்படின்னு பார்த்தாக்க, இந்த பர்வதரத்தினி அம்மாள் வந்து கல்யாணம் ஆகி குழந்தையோட இருக்கும் பொழுது இன்னொருத்தரை அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இன்னொருத்தர் வந்து அவங்கள விரும்புவாங்கன்ட்டு கோர்ட்டில் கேஸ் ஆகி வீட்டில் இருக்கவங்களாம் அவளை விபச்சாரியெல்லாம் திட்டுவாங்க. இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போனவங்கன்னா அந்த காலத்தில் அவ்வளோ கேவலமாக நடத்தியிருக்காங்க. இன்னொரு அப்போ வந்து அவனே சொல்லுவான், கடைசியாக வந்து அந்த பெண்ணை மணந்துக்கிறதுக்காக கேட்பான். அப்போ இவங்க வீட்டில் தடை சொல்லிடுவாங்க. அதனால வேலையும் இவனுக்கு போயிடும். இவன் லீவ் எடுத்துகிட்டு அடிக்கடி லீவ் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்லேயும் நல்லா ஒர்க் பண்ணாதால இவனுடைய வேலையும் போயிடும். இவன் திரும்ப வந்து அந்த பெண்ணை பார்க்கும்பொழுது அவங்க அப்பாவும் தடை சொல்லுவார். அப்போ வந்து அவன் வந்து இது அப்பாவும் அப்பாவும் தடையாக இருக்கிறதால இவன் என்ன பண்ணுவான், திரும்ப எங்கேயோ போகும்பொழுது இவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் க கதை முடிவில் வந்து எங்கேயோ போவான். இவன் ஒரு வீட்டில் படுத்து தூங்குவான். அவன் ஜ அவனை வந்து ஏதோ திருடிட்டான்னு சொல்லி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஆறு மாதம் கழித்து ஏதோ கஷ்டப்பட்டு மூட்டையெல்லாம் இழுத்துட்டு வருவான். அப்போ பார்த்தாக்க ஒருத்தர் ச ஆக்சிடென்ட் ஆயிரும், ச ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பார் ஒருத்தர் வந்து வயசானவர். அப்போ பார்த்தா தெரியும் அவர் வந்து உன்னை நான் தத்தெடுத்துக்கிறேன், எனக்கு பொண்ணு தான் இருக்காருன்னு சொல்லுவார். கடைசியை பார்த்தா அவர் வந்து இவனுடைய சித்தப்பாவான். இந்த பர்வதரத்தினி அம்மா வந்து கணவர் வந்து இறந்துருவார். அந்த மூத்த பையன் பாலு, ஒரு கடை இருக்கும் அவங்களுக்கு, அந்த கடைக்கெல்லாம் இவங்க போயிட்டு வருவாங்க, வயலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அந்த பையனும் எங்கேயோ போயிடுவான். இந்த பொண்ணோட வந்து நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சேர்த்து வச்சிருவாங்க. கடைசியாக தெரியும் அந்த அந்த பா அந்த தத்தெடுத்த வந்து என்னோட சித்தப்பா தான், என்ன மாதிரியே குடும்பத்தை விட்டு வெளியே அனுப்பின சித்தப்பா தான் வரும் உனக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கதை படிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாகவும் இதுவாகவும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேயே மிக ரொம்ப ஒரு மாடர்ன் தாட்ஸ் இருக்குது இந்த கதையில். வந்து குடும்பத்தை விட்டு தனியாக பிரிஞ்சு போன அத்தை வீட்டில் ஒரு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதை வந்து தப்பாக பேசுகிறாங்க. அந்த வீட்டில் ஒரு பெண் எடுத்தால் நம்மளையும் தப்பாக பேசுவாங்கன்னு சொல்லி எல்லோரும் இது பண்ணும்பொழுது இவன் இல்லை நான் அவளை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். கடைசியாக அப்படி நிறைய வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், வேலை போயிடுது, முட்டை தூக்குறோம், அந்த மாதிரிலாம் நடக்குது. கடைசியாக ஒரு பணக்காரருக்கு மகனாக போய் அத்தை மகளை கல்யாணம் பண்ணிக்கிறான். அதுதான் ஒரு கல்யாண பரிசாக இந்த புக்கு கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான நூல் இது, படித்து பார்க்கலாம். நன்றி.